kanni ராசி பெண்களுக்கு வாழ்வு எப்படி இருக்கும் சொல்லுங்க ஐயா.
செயல்திறன், வேகம், விவேகம், கற்பனா சக்தி எல்லாமே இவர்களிடம் பூரணமாக காணப்படும். பிரமாதமாக வேலை செய்யக்கூடிய நபர்கள். நிறைய அம்மாக்கள் இன்றைய காலகட்டங்கள்ல ரெண்டாவது திருமணத்துக்குத்தான் இந்த கன்னிராசி பாப்பாக்கு அம்மா வந்து மாப்பிள்ளை பார்க்குறாங்க. வெறித்தனமான ஒரு காளை மாட்டை கூட கண்ட்ரோல் பண்ற பவர் இந்த கன்னிராசி பெண்ணுக்கு உண்டு. குரு துரோகம் இவர்களுக்கு அதிகம் இவர்கள் சந்திக்கிறார்கள்.
இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டீங்க, எனக்கு பரிகாரம் சொல்லலாம் தப்பா போயிடும். என்ன பரிகாரம் ஐயா?
இதுக்கு பரிகாரம் அப்படிங்கும்போது
சுகமே சொல்லுய்யா.
சாய் செந்தில் வணக்கம், bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
kanni ராசி பெண்களுக்கு வாழ்வு எப்படி இருக்கும் சொல்லுங்க ஐயா.
இந்த கன்னிராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. இந்த ராசியில் புத்திசாலித்தனத்தை குறிகாட்டக்கூடிய கிரகம் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல வருது. அப்போ அந்த புதனுக்கு உண்டான ஒரு பிரமாதமான புத்திசாலித்தனம் இங்க வந்து உங்களுக்கு சூரியனுடைய நட்சத்திரம், அப்போ அந்த ஆளுமை, அட்மினிஸ்ட்ரேஷன், சந்திரனுடைய நட்சத்திரம் கற்பனா சக்தி, செவ்வாயோடைய நட்சத்திரம் செயல்திறன், வேகம், விவேகம், கற்பனா சக்தி எல்லாமே இவர்களிடம் பூரணமாக காணப்படும். இப்போ இந்த கன்னிராசி வந்து பெண் ராசி. இந்த ராசியில வரக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தோம்னா நம்ம எளிதாக வந்து கண்டுபிடித்து விடலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இவங்களுடைய பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா வைங்களேன், இந்த பவித்ரா, பிரியா, புவனா, பிரேமா, பிரேமலக்ஷ்மி, இந்த மாதிரி பேர்கள்லாம் நிறைய இவர்களுக்கு வைக்கப்படும். இந்த கன்னிராசியை பொறுத்தவரை இது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடம்ங்கிறதே நாம் ஒரு இடத்துல போய் வேலை செய்வது. இப்போ என் கடமை பணி செய்து கிடப்பது.
ம்
நிறைய அந்த banking, auditing, teaching, service orient ஜாப்ஸ்லாம் நம்ம இவர்களை பார்க்கலாம். பிரமாதமாக வேலை செய்யக்கூடிய நபர்கள். இந்த ராசியில் சுக்கிரன் நீசம், இவங்களுடைய பெரிய மைனஸ் பாயிண்ட் இதுதான். இதை நான் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக சொல்றதுக்கு காரணம், இனி இதை பார்க்கக்கூடிய கன்னிராசி சகோதரிகள் பாப்பாக்கள்லாம் தங்களை திருத்தி கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நம்மகிட்ட எது இல்லையோ அதைத்தானே நம்ம தேடி போவோம்.
ம்
இப்போ உங்கள்கிட்ட ஒரு பைக் இல்லைன்னா நீங்கள் அந்த பைக்கை தேடுறீங்க, கார் இல்லைன்னா அந்த காரை நீங்கள் தேடி போறீங்க. இந்த சுக்கிரன்கிறது நடுவயதில் இருக்கிறவங்களுக்கு காதல், காமம், வயதில் முதிர்ந்த நபர்களுக்கு வந்து ஒரு லக்ஸுரி லைஃப், ஒரு நல்ல ஒரு உல்லாசம், ஒரு வெளிநாட்டு பயணம், ஐஸ்வர்யங்கள், சொகுசு. அப்போ இதனை தேடி அவர்களுடைய பயணம்ங்கிறது பொதுவாக எல்லாரையும் விட கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும்.
ம்.
என் அனுபவத்துல இவங்களுக்கு அந்த திருமணம் காதல் அப்படிங்கும் பொழுது நிறைய அம்மாக்கள் இன்றைய காலகட்டங்கள்ல ரெண்டாவது திருமணத்துக்குத்தான் இந்த கன்னிராசி பாப்பாக்கு அம்மா வந்து மாப்பிள்ளை பார்க்குறாங்க.
ம்.
சொல்றது உங்களுக்கு புரியுதா?
புரியுது, புரியுது. ம்.
ஏன்னா அந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை இவர்கள் அதிகமாக தேடி போகிறார்கள். என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ரொம்பவும் ஸ்மார்ட்டாக இருக்கக்கூடிய நபர்கள், ரொம்பவும் புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு ஏழாம் வீட்டில் சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் உச்சமடையுதா? சுக்கிரன் எங்கு உச்சமடைகிறாரோ அங்கு புதன் நீசமடைகிறார். அப்போ அந்த புத்திசாலித்தனத்தை இழந்து இவர்கள் ஒரு காதல் வலையில் போய் சிக்குகிறார்கள். நிறைய பேருக்கு அது லவ் ஃபெயிலியர் ஆகி போய் ரெண்டாவது லவ் மூணாவது லவ்லாம் பிஃபோர் marriage ஏ நடந்துருது. ஒருவேளை இவர்களுக்கு லவ் marriage அப்படின்னு போய் இவர்கள் மாட்டிக்கொண்டார்கள் அப்படின்னா, இவங்க மசமசன்னு வேலை செய்ய வேண்டிய விஷயம், கடனை சுமக்க வேண்டிய விஷயம்னே இவங்களுடைய லைஃப் ட்ராவல் ஆகுது. எங்கேயாவது ஒரு இடத்துல இவங்க புத்திசாலித்தனமா கேள்வி கேட்கும் பொழுது, இது நேரம் வரை கலக்கி கொண்டிருந்த கன்னிராசி பெண்கள் கலங்கி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுகிறது. இப்போ இந்த கன்னி ராசிக்கு ஒன்பதாவது ராசியா வர்றது ரிஷபமா?
ம்.
இந்த ரிஷபம் வந்து காளை மாடா? இப்போ அந்த வெறித்தனமான ஒரு காளை மாட்டை கூட கண்ட்ரோல் பண்ற பவர் இந்த கன்னிராசி பெண்ணுக்கு உண்டு.
ம்.
சொல்றது புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
அடங்காத காளையை கூட இவர்களால் அடக்க முடியும். பொதுவாகவே இவர்கள் ரொம்பவும் அன்புக்கு இயங்கக்கூடிய நபர்கள், எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்பவும் டீப்பாக இன்வால்மெண்ட்டாக செய்யக்கூடிய நபர்கள், கச்சிதமாக கணக்கு போடக்கூடிய நபர்கள், புத்திசாலித்தனத்தை பிரமாதமாக வெளிக்காட்டக்கூடிய நபர்கள். இதனால வந்து இந்த ஒரு புதன் வந்து உச்சம்னால இவங்களுக்கு இந்த இயல் இசை நாடகம், arts, music, media, modelling, photography, cinema, interior decoration, இந்த யோகா, டான்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு பிரமாதமாக கை கொடுக்கும். இப்போ இந்த நூதனமான டெக்னாலஜி, ஐடி, சாஃப்ட்வேர், கம்யூனிகேஷன், இந்த மாதிரியான லைனும் இவர்களுக்கு நிறையா வரும். இப்போ நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, சகஜமாக ஆண்களுடன் பழகுவதற்கான வாய்ப்புகள் இவர்களுக்கு ரொம்பவும் அதிகமாக வரும். அப்போது இவர்கள் முடிந்தவரை ஏமாறாமல் பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம்.
ம். ம்.
அதிகமாக இந்த லிவிங் டுகெதர் relationship பிரச்சனைகளை எல்லாம் இந்த சகோதரிகள் தான் அதிகமாக சந்திக்கிறார்கள்.
ம்.
ம்.
இது அனுபவபூர்வமான உண்மை. ஏன்னா இந்த பாப்பா ரொம்பவும் ஸ்மார்ட்டாக இருக்குது, ரொம்பவும் எனர்ஜெட்டிக்காக இருக்குது, ரொம்பவும் ஸ்பீடாக இருக்குது, ரொம்பவும் புத்திசாலித்தனமாக இருக்குது. இது பிராண்டடான விஷயங்களை தான் யூஸ் பண்ணும். ஒரு மீடியமான விஷயங்கள், கம்மியான விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணாது. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதில் சொஃபஸ்டிகேட்டடான பொருள் எது, டாப்பான பொருள் எதுவோ அதைத்தான் இந்த பாப்பா வைத்திருக்கும். அப்போது எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய விதத்தில், எல்லாரையும் அட்ராக்ஷன் செய்யக்கூடிய விஷயத்தில், ஒரு talk of the town, centre of the attraction சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்பவும் ஸ்மார்ட்டாக, துடுக்குத்தனமாக, ஒரு நல்ல ஒரு ப்ரெசன்டபுளாக இருக்கக்கூடிய பாப்பாங்கிறதுனால எல்லாரும் இதனை நன்றாக உபயோகித்து கொள்ள விரும்புவார்கள். கவனம் தேவை.
ம்.
தவிர்ப்பது நலம், தவிர்ப்பது கடினம். நான் சொல்கிற வார்த்தையை திருப்பி திருப்பி யோசிச்சாதான் உங்களுக்கு அர்த்தம் புரியும்.
ம்.
இவங்களுக்கு ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அந்த ரெண்டாம் இடத்துல சாட்டான்கிறவர் வந்து உச்சம். இந்த சாட்டான்கிறவர் இவங்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கும் அதிபதி, ஆறாம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. இந்த சாட்டன் எட்டாம் பாவத்துல நீசம். அந்த எட்டாம் பாவம்ங்கிறது மாங்கல்ய ஸ்தானமா? அந்த மாங்கல்ய ஸ்தானத்துல உச்சம் அடைகிறது யாரு? விரையாதிபதியா?
ம்.
அப்போ செலவையும் கடனையும் தூக்கமின்மையும் இரவு நேரத்தில் அழுக வேண்டிய சூழ்நிலையும் தோல்வியையும் கொடுக்கக்கூடிய விரையாதிபதி எட்டாம் வீட்டில் வந்து உச்சமடைகிறார். அவர் குடும்பஸ்தானத்துல வந்து நீசமடைகிறார். சனி வந்து குடும்பஸ்தானத்தில் உச்சமடைகிறார். இது அவ்வளவுமே இவங்களுடைய திருமண வாழ்க்கையில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம். ம்.
சொல்ற அர்த்தம் புரியுதா உங்களுக்கு?
ம். புரியுது, புரியுது, புரியுது. ம்.
இதுல இன்னொரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். இந்த கன்னிராசி தாயா இருக்கிறாங்க, ஒரு நாற்பத்தைந்து வயது ஐம்பது வயதுன்னு வைத்துக் கொள்வோம். இந்த சனி பகவான் வந்து அஞ்சாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியா வராரா? அப்போ புத்திரஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதியா, எதிரி ஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதியா? இப்போ கிரகங்கள் வரிசையில அது நட்பு கிரகம்னு வச்சுக்கிட்டாலும், ராசியாதிபதி புதனுக்கு சனி நட்புன்னு வந்துக்கிட்டாலும், சுபாவத்தில் ஆறாம் வீடுங்கிறது எதிரி. அப்போ குழந்தைகளே எதிரியா மாறுவாங்க. எப்படி தெரியுங்களா? என் தங்கச்சிக்கு நீ கல்யாணம் பண்ணும் பொழுது நீ ஐம்பது சவரன் தான் நகை போட்ட, ஆனா எனக்கு நீ ஏன் இருபது சவரன் தான் போடுற? அக்காக்கு நீ கல்யாணம் பண்ணும்போது நூறு சவரன் போட்டியே, எனக்கு இப்போ நாற்பது சவரன் தானே போடுற. அப்போ உனக்கு பார்ஷியாலிட்டி, இந்த வார்த்தையைத்தான் உபயோகிப்பார்கள். நீ அக்காக்கு மட்டும்
இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறோம். பட் மிச்ச எல்லா விஷயத்துலையும், எஜுகேஷன் விஷயத்துல கூட இதே வார்த்தைகள் வரும்.
இதே வார்த்தை தான் வரும். அக்கா ஸ்கூலுக்கு போகும்போது நீ என்ன ஸ்கூல் பஸ்ஸில் ஏற்றி விட்ட, என்னையா சைக்கிளில் போக சொல்கிற, ஏன்? அப்போது உனக்கு அக்கா மேலே பார்ஷியாலிட்டி, அவளை மட்டும் தனியாக கவனிக்கிற.
அண்ணனை மட்டும் நீ தாங்குற, அண்ணனுக்கு பைக் வாங்கி கொடுக்குற, என்னைய காலேஜுக்கு பஸ்ஸில் போக வைக்கிறேன்னு சொல்லி இவர்கள் குழந்தைகள் வார்த்தைகளால் இவர்களை கிழித்து விடுவார்கள். இது நிறைய கன்னிராசி சகோதரிகள் வயதான காலத்தில் நிம்மதி இழப்பதற்கும் தூக்கம் இழப்பதற்கும் இதுவே காரணமாகிறது.
ம், ம், ம். ம்.
இந்த இடத்துல இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் கூட பெருசாக சப்போர்ட் பண்ணுறதில்லை. ஏன்னா இந்த உபயராசிக்கு ஏழாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது இவர்களுக்கு பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி குரு இவங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் வந்து நீசம். அப்போ குழந்தைகளை குறிகாட்டக்கூடிய வீட்டில் குரு நீசம், அஷ்டமாதிபதியே இங்க வந்து புத்திரஸ்தானத்தில் உச்சம். சொல்ற விஷயம் புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது. ம்.
கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் இவங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் வந்து உச்சம் அடையுது. இவங்களுக்கு ஐந்தாம் அதிபதியே ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியாகிறது. இதெல்லாம் சேர்ந்து உணர்வுகள் ரீதியா இவங்களுக்கு நிறைய பிரச்சனை. இப்போ நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், இரண்டாவது திருமணத்துக்குத்தான் அம்மா வந்து இவங்களுக்கு பையன் பார்க்கிறார்கள். முதல் திருமணம் நிறைய கன்னிராசி சகோதரிகளுக்கு இந்த புத்திரபாக்கியம் ஏற்படுவதற்குள் விசர்ஜனம் ஆகிறது. குறிப்பா அந்த காதல் திருமணம் நிறைய அந்த இனம் விட்டு இனம், மொழி விட்டு மொழி, நாடு விட்டு நாடெல்லாம் இவர்கள் திருமணம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு நிறைய ஏற்படும். ஏன்னா இவங்க தான் நிறைய வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது, ஆன் சைட்டு போகிறதெல்லாம் இவர்கள் தான் வருகிறார்கள். நிறைய பேர் அங்கே அவர்களுக்கு என்ன தோல்வி அடைகிறார்கள் அப்படிங்கிறத இங்கே வெளியில சொல்லிக்கிறது இல்லை. ஓப்பனாக சொன்னால் இவங்க பண்ணக்கூடிய அந்த ரெண்டாவது திருமணத்தையே முதல் திருமணம் போல் காண்பித்து கொள்கிறார்கள். என்ன உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தெரிஞ்சா நமக்கு ஒரு அவமானம் ஏற்படும் அப்படின்னு.
ம், ம்.
இதெல்லாம் நிறைய கன்னிராசி சகோதரிகளுக்கு நடக்குது. இன்னொரு விஷயம் சொல்றேன், இவங்களுக்கு எதிரி எங்கன்னா ஆறாம் வீடா? அந்த ஆறாம் வீட்டுல யார் இருக்கிறா? ராகு இருக்கிறாரா?
ராகு நட்சத்திரம்.
ராகு சதய நட்சத்திரம் இருக்கு.
ம். ம்.
இவங்களுக்கு அது ஒரு பெரிய வில்லன். இந்த நவீன தொழில்நுட்பம் டெக்னாலஜிக்கெல்லாம் அந்த ராகு தான் குறிகாட்டக்கூடிய கிரகம். அப்போ இவங்களுடைய எதிரி என்ன பண்றான், இவங்களுடைய எல்லா விஷயத்தையும் தொழில்நுட்பத்தை வைத்து ரெக்கார்டு பண்ணிக்கிறான். இந்த பொண்ணு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, பாய் ஃப்ரெண்டோட வெளியில போறதெல்லாம் ரெக்கார்டு பண்ணி வைத்து கொண்டு உன்னை யூடியூப்ல போடுவேன், ஃபேஸ்புக்கில் போடுவேன், வாட்ஸ்அப்பில் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி இவர்களை மிரட்டி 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 காசு பணம் போன்ற எல்லா விஷயத்துக்கும் இவர்களை யூஸ் பண்ணிக்கிறார்.
ம்.
இதெல்லாம் நிறைய இன்னைக்கு நடக்குது. இதெல்லாம் கமெண்ட்ஸ்ல வரும் பாரு.
ம், ம்.
இவர்களுக்கு மூணாம் வீட்டில் சந்திரன் என்ற கிரகம் இவர்களுக்கு நீசம். அப்போ இவர்களுடைய லாபத்தை இவர்கள் இந்த மாதிரி நட்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்கள் இழக்கிறார்கள். அதுக்கப்புறம்தான் இவர்கள் உணர்கிறார்கள்.
ம்.
இவர்களுடைய நாலாம் வீட்டுக்கு அதிபதி குரு இவர்களுக்கு லாபஸ்தானத்தில் உச்சம். அப்போ இவங்க பணத்தை பணமா வச்சு கொள்ளாம ஒரு கோல்டா வச்சுக்கிறது இல்லை இடம் பூமியா வச்சுக்கிட்டா தான் அந்த காசுங்கிறது நிற்கும். ஏன்னா குரு வந்து இவங்களுக்கு பதினொன்னாம் இடம்ங்கிறது காலபுருஷனுக்கு நாலாம் இடம். இப்போ இடம், பூமி, சொத்து இல்லைன்னா கோல்டு, இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் மாங்கல்ய ஸ்தானாதிபதி உச்சம். அப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர்கள் கொஞ்சம் தோல்விகளையும் அவமானங்களையும் சந்திக்கிறார்கள். இவர்களுக்கு ஏழாம் வீட்டில் இவர்களுடைய பாக்யஸ்தானாதிபதி உச்சம், அந்த இடத்துல புதன் நீசம். புத்திசாலித்தனத்தை இவர்கள் இழக்கக்கூடாது. அந்த புத்திசாலித்தனத்தை இவர்கள் இழந்தார்கள் அப்படின்னா இவர்கள் கண் கலங்கி உட்கார வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். இவர்களுக்கு எட்டாம் வீட்டில் இவர்களுடைய புத்திரஸ்தானாதிபதி நீசம், அங்கு சூரியன் உச்சம். அப்போ இவங்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைக்கு இவங்களுடைய அப்பாவும் வருவதில்லை, இவர்களுடைய மாமனாரும் வருவதில்லை. இதெல்லாம் இவங்க நடைமுறையில் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸ். இவங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானமா? பாக்கியஸ்தானம் தான் இளைய கலத்திரத்தை குறிக்காட்டுது, செகண்ட் marriage ஐ குறிக்காட்டுறது ரெண்டு ஒன்பதாம் இடம். அந்த இடத்துல சந்திரன் வருகிறது. அப்போ அம்மாவே செகண்ட் marriage உக்கு தான் உள்ள வராங்க. ஃபர்ஸ்ட் marriage அதிகமா இவர்களாகத்தான் தேர்ந்தெடுக்கிறார்கள். இதை கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து பார்த்து கொள்ள வேண்டும். பத்தாம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம். இந்த ஜீவனஸ்தானத்தில் புதன் அப்படிங்கிறவர் இவங்களுடைய ராசியில் வந்து உச்சம். அப்போ திரும்ப திரும்ப இவங்களுக்கு வேலை வேலை வேலை. அந்த வேலையுமே கடுமையான ஒரு உழைப்பு தான். அது வந்து ஒரு சாஃப்ட்வேராக இருக்கலாம், டெக்னாலஜியாக இருக்கலாம், ஹை ப்ரொஃபைலாக இருக்கலாம். ஆனால் ஒரு லேபர் எப்படி வேலை செய்வாரோ அதை போல் ஒரு வேலையை செய்யணும். ஏன்னா ரெண்டாம் வீட்டில் உச்சமடையக்கூடிய கிரகம் வந்து யாரு? சாட்டன். அந்த சாட்டன் வந்து உங்க உடம்புல இருந்து வேர்வை வராம உங்களுக்கு காசை கொடுக்க மாட்டார்.
ம் ம்
கடுமையான ஒரு உடல் உழைப்பை, அவமானத்தை, தோல்வியை நீங்கள் சந்தித்த பிறகுதான் உங்களுக்கு அந்த வருமானம் வரும். பாதகாதிபதியா குரு வந்துடுறாரா, அப்போ உங்களுடைய சீனியர், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஹையர் அத்தாரிட்டிஸ், இல்லை நீங்க வித்தையை கத்துக்க போனா உங்களுக்கு வரக்கூடிய அந்த குரு, ரிஷபத்துக்கு நான் சொன்ன மாதிரியே குரு துரோகத்தையும் குரு சாபத்தையும் இவர்கள் அதிகம் சந்திக்கிறார்கள். ஆனா இவங்க தான் குருவுக்கு சாபம் விடுறாங்க, குரு இவங்களுக்கு சாபம் விடுறதில்ல.
ம்
ஏன்னா ரெண்டு வருஷத்துல கத்துக் கொடுக்க வேண்டிய ஒரு வித்தைய அஞ்சு வருஷம் ஆக்கியும் இவங்களுக்கு கத்துக் கொடுக்கறது இல்லை. எனக்கு நல்லா தெரியும், ஒரு சீனியரு, அந்த அம்மா வந்து என்ன பண்ணுது, ஒரு சாதாரண ஸ்கூட்டர்ல வருது. இந்த கன்னிராசி பாப்பா என்ன பண்ணுது, ஒரு பெரிய கார்ல போய் ஆபீஸ்ல இறங்குது.
அந்த சீனியர் அந்த அம்மா ஜீரணிக்குமா பார்த்துச்சு.
ம்.
அன்னைக்கே அந்த பாப்பாவை வேலையை விட்டு சஸ்பெண்ட் பண்ணி வேற பிரான்ச்சில் தூக்கி போட்டு வேலையே விட்டு போகிற அளவுக்கு பண்ணி விட்டுருச்சு. அப்போது அந்த குரு துரோகம் இவர்களுக்கு அதிகம் இவர்கள் சந்திக்கிறாங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, இவங்கெல்லாம் இந்த மீடியா சம்பந்தப்பட்ட துறையிலெல்லாம் இவர்கள் அதிகம் போக வேண்டிய அமைப்பு என்பது ஏற்படுகிறது. இவர்களுக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் பாக்கியத்தில் வந்து இவர்களுக்கு உச்சமடைகிறார். அப்போ அது வளர்பிறை சந்திரனா இருந்தா ரெண்டாவது marriage இவங்களுக்கு கை கொடுக்கும். இல்லைன்னா இவர்கள் கொஞ்சம் கவனமாக அதனை பார்த்து கொண்டு செய்வது புத்திசாலித்தனம். இவங்களுக்கு விரயஸ்தான அதிபதியாக வரக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் மறைகிறார். கெட்டவன் கெடுவது ஒரு விதத்துல நல்லது அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் உச்ச கிரகத்துக்கு மறைவு கிடையாது. அப்போ குறிப்பா ஆஃப்டர் marriage அந்த மாமனார் உறவெல்லாம் இவங்க என்னதான் எடுத்து எடுத்து செஞ்சாலும், எவ்வளவுதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் இந்த மாமியார் மாமனார் உறவு இவர்களுக்கு கை கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு பிரமாதமான புத்திசாலித்தனம், வேகம், விவேகம் நிறைந்த இந்த கன்னிராசி பெண் உழைப்பதற்கு சலிக்கிறதே கிடையாது. தொடர்ச்சியா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உழைக்கணும்னாலும் அந்த அம்மா வந்து ரெடி. ஆனால் உணர்வுகள் ரீதியாக நீங்கள் அவங்கள அவமானப்படுத்திட்டீங்க. ஏன்னா அவங்க சுயகௌரவத்தை விட்டே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பிரமாதமான புத்திசாலி பெண்கள். அவங்கள வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணினா உணர்வு ரீதியாக அப்படின்னா அவர்கள் கண்டிப்பாக வெடித்து விடுவார்கள். ஏன்னா இது ஒரு நிலராசி. இந்த நிலராசி வந்து என்ன பண்ணும், நீங்கள் எவ்வளவு சுமை கொடுத்தாலும் தாங்கி கொண்டே இருக்கும். ஆனால் அதற்கு மேல் ஓரளவுக்கு மேல் நம்மளால் தாங்க முடியாது அப்படின்னா கண்டிப்பாக அது பிரளயமாயிடும். இது வந்து கர்மம். இப்போ நம்ம தர்மராசின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இது கர்மம். கர்மம்னா வேலை. இப்போ என் பணி வேலை செய்வது அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக வேலை செய்யக்கூடிய நபர்கள். நீங்கள் இவங்களை நல்ல விதமாக ஹேண்டில் பண்ணினீங்க அப்படின்னா இவர்கள் உங்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷமாக அமைவார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை.
நிச்சயமா. இப்போ நீ இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டீங்க, எனக்கு பரிகாரம் சொல்லலாம் தப்பாக போயிடும். என்ன பரிகாரம் ஐயா உங்களுக்கு?
இதுக்கு பரிகாரம் அப்படிங்கும்போது இவர்களுக்கு இந்த போன் சம்பந்தப்பட்ட ஆர்த்தோ ப்ராப்ளம் நிறைய இவர்களுக்கு ஏற்படும். இந்த மாதிரியான விஷயத்துக்கு எல்லாமே ப்ளூ சஃபயர். ஏன்னா ஆயுள் காரகன் சனி. ஒரு மனிதனுக்கு ஆயுள் அபிவிருத்தி ஆகுது அப்படின்னாவே அவர் அந்த நோயிலிருந்து வெளியில வராரு அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அதே மாதிரி இவர்களுக்கு ராசியில் புதன் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம். அப்போ அந்த புதன் வந்து மகாவிஷ்ணுவை குறிகாட்டக்கூடியது. அதற்குண்டானது அந்த மரகத பச்சை. இப்போ திருப்பதி பெருமாள் பார்த்தீங்கன்னா அவர் நெத்தியில மரகத பச்சை தான் வச்சிருப்பாரு.
தனம் ஜனம் வஷ்யம், பல மக்களை தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய அமைப்பு. அதுதான் இந்த மரகதம், மரகத லிங்கம்லாம் சொல்றாங்க பாரு. இந்த மரகத பச்சையை அணிந்து கொள்வது இவர்களுக்கு மேலும் மேலும் நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ச்சியா இவருங்க வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு நல்ல உச்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வருதுன்னா பூவராக பெருமாள்னு ஸ்ரீமுஷ்ணத்துல ஒரு கோயில் இருக்கு, திருமுட்டம்னு கடலூர் பக்கத்துல இருக்கும்.
ம். ம். ஓகே, ஸ்ரீமுஷ்ணம். ம்.
ஆமா, இந்த மாதிரி பெருமாள் வழிபாடு இதெல்லாம் செய்வது, வராக வழிபாடு இதெல்லாம் செய்வதெல்லாம் இவர்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். தொடர்ச்சியா இந்த விஷ்ணு சுப்பிரபாதம், விஷ்ணு சகஸ்ரநாமம் இந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யலாம். ராசியில சுக்கிரன் நீசம் அப்படிங்கிறதுனால ஸ்திரீ பூஜை, இந்த விளக்கு பூஜை, இந்த மாதிரி ஸ்திரீ சாபம் நீங்குவதற்கு சுமங்கலி பூஜை, திருப்பதி வழிபாடு செய்வது, கோலாப்பூர் மகாலட்சுமி, பிரதான பெருமாள் கோயில் வழிபாடு எல்லாமே இவர்களுக்கு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நம்ம உறவுகள் பயன்படுத்திக்குவாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்க.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.